அனைவர் கோடி கோஷங்கள் தோம் தோம் தோம்.
ஐயா ஓடிடு, ஐயா ஓடிடு, புள்ள புள்ள வந்துக்கிறான், ஓடிடு.
என்னடா சொல்ற?
நான் சொல்றாங்க, நான் சொல்றேன்.
ஓ மூஞ்சடா அது பாலியதே. ஐயோ அப்பா என்ன கேட்டியா பூடுவானோ? அம்மா ஐயா
பயம்
பயம்
பயப்படுறா டேய்,
பயம்
பயங்குது பயங்குது.
பயப்படுறா பயப்படுறா.
ஒரு பிரம்ம ஒரு பிரம்ம கிடையாது.
பாய் பருப்பும் போட இதுவும் போட பருக்குது.
கொடுக்க கொடுக்க சமைத்து விடுவேன்.
ஐயோ வேணாம் எப்பா,
என்ன பேசு
ரொம்ப அவனை.
ஆதி
ஐயோ அதிசயம் இருப்பாரு. இந்த சிரிப்புக்கு ஒரு சிறப்பு.
மூடுறா வாயே.
வாய் மூணு பேசுனா
டேய், எங்க மூடு அங்கல்றா
ஏய் சூத்து முறைன்றாரு.
கிடாங்களே.
ஐயா உருவே, ஐயோ ஐயோ குரு குரு குரு, நான் கூ போட்டு ஊ போட்டுக்கிறாரு.
எத ஊரு எத ஊரு ஆதி எனக்கு முன்பதாக வந்து
ஏய்
வந்து
என்னுடைய ஆசிரத்தில் உண்பதாக என்று மகன் எப்ப தருவார்
நின்று மகன் எப்போது வருவார் வருவார் என்று.
என்று வருகை பக்கம் என்னுடைய சீடன் என்று அவை கணக்கெல்லாம் தான்.
ஆமா ஏய் தினந்தோறுமே நீங்க அனைவருமா சென்று அந்த ஈசனை கோரி தவம் செய்வது வழக்கம்.
அல்லவா?
அது புரியபடியா
அன்று நான்கு கூறியபடியால் நாங்கள் இருவருமாக முன்பதாக சென்று
நீங்கள் இருவரும் ஒன்பதாக சென்று
பூஜை பொருட்களை சேகரிச்சுட்டு வர கால தாமதம்.
அது மனித பிரதட்டம் போதாது.
ஆமா ஆமா,
தெய்வத்தொண்ட திருத்தொண்டாக யார் ஒருவர் வாழ்கின்றார்களோ இறைவன் கைவிட மாட்டான்.
வாழ்கின்றார்களோ? ஆமா ஆமா.
முதல் ஆண்டவனை வணங்கிவிட்டு பிறகு நான் யார் என்பதை தெளிவாக சொல்கிறேன்.
ஏய் தாராளமா.
கொஞ்சம் கொண்டு ஏற்படுத்துகிறேன். மகதேவா
ஹரஹர மகதேவா.
அரகர மகதேவா தேவாதி தேவா அரகர தேவாதி தேவா.
ஹரஹர மகதேவா.
ஐயனே உமை ஐயனே உமை
தேவா அரகர மகதேவா தேவாதி தேவா அரகர மகதேவா.
திங்களை தரித்தாய் போற்றி, திருவுரும் எரிந்தாய் போற்றி,
திங்களை தரித்தாய் போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி,
மங்கை உமை மாதா போற்றி, வாழ்வாழு தரித்தாய் போற்றி.
போற்றி.
எங்குமே நிறைந்தாய் போற்றி. ஐயனே உன் பொற்பாத கமல போற்றி. ஈசா ஈசா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஏய் சிடகளே, ஆண்டவனை ஐம்புலகலம் மண்டைக்கு நாம் இருவர் ஒரு மனதாக நின்று கைலை வாசன் முக்கட்பட்ட ஈசன் உமா மகேஸ்வரனை மனதார அழைத்து விட்டோம்.
ஐயா குருவே அடக்கு. ஆமா. ஈசன். ஆமா. தியானித்து விட்டோம்.
ஆனால் இருந்தால் நான் யார் என்று விளக்கம்
விளக்கமாக சொன்னால்தான் அனைவருக்குமே புரியும்.
என்ற நேரத்திலே இவ்விடத்திற்கு அமர்ந்திருக்க சபை என்ன சபை, யாருக்கு சொந்தம்?
தேவ சபை, தேவ கோமான், கிராம மக்கள்
தற்போது எனக்கு முன்பதாக வந்தாயே, இத்தனை சபைக்கு என்ன செய்தாய்?
வந்தன பெரியவர்கள் அனைத்து பேருமே வந்தனம் செய்துங்க. அவர்கள் நல்லா ஆசிரியர் கொடுத்தாங்க, பெற்றுக் கொண்டாங்க.
ஆதி தேவ இந்திர சபை என்றால் இப்ப சபைதான் சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
கற்றிருந்த பெரியோர்கள், கல்வி கடல்கள், நம்மை வெற்றெடுத்த தாய் தந்த தமைமார் அனைவரும் இருக்கின்றார்கள்.
ஏ கடல்கள். ஆமாங்க.
இந்த சபைக்கு சிறியவன் கரமுக்கு சிறந்த இந்த மனதாரி என்னுடைய நடந்து வேண்டும் உனக்கு.
பெரியவர் நானும் மீண்டும் வணக்கம்.
நான் யாரு விளக்கம்?
சொல்லுங்க.
என்னுடைய தந்தைவர் அத்திரிமுனிவர், தாயின் பெரும் அனுசுயா தேவியா, இருவர் சுகமாத்திருந்த என்னுடைய பெயர் துர்வாச மகாமுனிவர்.
அத்திரி முனிவர், அனுசுயா தேவியா, பெயர்
சிவனே சிவனே ஆண்டவன், ஏய் ஆண்டவன் அறியட்டும்.
ஏய் ஆமா.
என்னுடைய பெயர், நான் எப்பப்பட்டவன்?
தூர்வாச மகாமுனிவர். முருகன் ரோமம்.
மூணை கொட்டு ரோமம், ஏயிரம் கோபம்.
ஆமா. கோபம்.
ஒரு ரோமத்துக்கு ஏயிரம் கோபம்.
ஏழரை. ஆஹா.
அது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டு கண்கள் படித்தவன்.
ஏய் என்னங்க சொல்றீங்க? எல்லாருக்கும் இருப்பது இரண்டு கண்கள் தான்.
ஆமா,
நீங்க முனிவராக இருந்தாலும் உங்களுக்கு மட்டும் வந்து இருபத்தி ரெண்டு கண்கள் எங்க இருக்கின்றது அப்படிங்க நாட்டு மக்கள்.
உனக்கே சந்தேகமா? என் பாதத்தை உற்று நோக்கிவார்.
பாதத்திலே பத்து கண்கள்,
பாதத்தில் பத்து கண்கள், என்னுடைய கரத்திலே பத்து கண்கள், என்னுடைய முக கண்கள் இரண்டு.
பத்து கண்கள், ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு கண்கள் உடையவர் நீங்கள். தெரிந்து கொண்டு.
உன்னை கொட்டு ரோமம், ஏயிரம் கோபம், இருபத்தி ரெண்டு நேத்திரமுடையவன் இந்த துர்வாச மகாமுனிவன்.
ஆமா. ஆஹா. அப்படியாக தங்க தெரிந்து கொண்டு எப்படி மாணாக்கள்
அறிந்தாயா? அது மட்டுமல்ல, ஐந்து வயதில் ஏழு மாணாக்கள் யார் தெரியுமா? துர்வாச மகாமுனிவன் நான் ஒன்று, நாத மகாமுனிவன் இரண்டு, பாலகிரி மூன்று பேர், நாயன்மார் நான்கு பேர்.
நீ ஒன்று, இரண்டு, மூன்று பேர்
ஏழு மாணவர்கள் ஐந்து வயதிலே குருவலைக்குடி வந்தி விட்டை கல்வி சாலைக்கு சென்றோம்.
சென்றீங்க.
அவர் சொல்லிய பாடங்கள் மனதார் ஏற்றேன்.
பாடங்களை ஏற்றதால்
அது ஏற்றதால் கல்வியில சிறந்த துர்வாச.
இன்று உருவாகக்கூடிய வந்திவர் எனக்கு பட்டுமை சுற்றி அன்று இன்று வரை ஏழு மண்டலம், ஏழு சிலம துருவ மண்டலம் எனக்கு அருகே சீடுகள் ஏராளம்.
உமக்கு சூத்திரா இன்று வரை. ஆமா, யாராரும் ம்
அவர் துணை கொண்டு இரவு என்று பாராமல் பகல் என்று பாராமல் அந்த ஈசனை வழி வருகின்றேன்.
பாராமல். சரிங்க,
காலில் எழுந்தேன், பூஜை முடித்து நகை திக்கு செல்ல வேண்டும்.
முடித்தேன். செல்ல வேண்டும்.
எனக்கு அருகே சீடுகள் ஏராளம்.
நிறைய நண்பர்களே ஏய் வாருங்கள்.
அவருடைய நலனை காண வேண்டும். புறப்படுவார்களாம். டேய், சற்று உங்கள் நெருங்கிய நண்பன் என்று
சொல்லுங்க. ஆமா, நாரத மகாமுனிவர் என்று
ஈரேழு பதினாறு உலகத்தை எமதட்டு மன வரக்கூடியவர்.
ஒரு நொடிக்குள்
அறிந்தது அறியாதது எல்லாம் தெரிந்த மண் மகான்.
மகால். ஆமா, நண்பன்
அப்பேப்பட்ட என் நண்பன் என்னுடைய ஆசனத்தை தேடி வந்து விட்டான்.
ஆமா, வீடு தேடி வந்தா ஓடி தேடி தண்ணி ஊத்தி குடிச்சிட்டு போட்டான்.
அட வீடு தேடி வந்தவங்களுக்கு அதல்ல, ஓடி ஆடி உபச்சாரணை செய்ய வேண்டும்.
ஓடி ஆடி உபச்சாரம் செய்தார் மக்கள்.
அன்னவரை கண்டவுடனே டேய் உயிர் ஆசனம் கொடு.
சரி ஐயா வாங்க.
ஆமா, மகா
முனி
இந்த ஜகத்தினில்
ஜெகத்தினில் உன்னை போல் முனியே.
ஜகத்தினில் உன்னை போல் முனிவன் உண்டோ ஐயா, அகத்தினால் நான் அறிந்தேன், அகத்தினால் நான் அறிந்தேன்.
ஊர்ல குமார் அண்ணன் இருக்காரு, முருகன் கோயில். முருகன் கோயில் குமார் அண்ணன் இருக்காரு. ஏன் அம்மா
அருள் தரவே மாமுனியே.
ஏதோ நாடகம் கிடையாது, அவன் நாடகம் கிடையாது.
ஆமாடியா?
என்னன்னா ஒரு ஒரு நாடகம் நாடகம் நல்லா இருக்குது.
மனமகிழ்ந்தடைந்தேன். நாரதரே,
அது ரெண்டு நல்லா இருக்கு.
அப்பா துர்வாசா,
இந்த நேரத்தில் என்னை நாடி வந்ததால் மனமகிழ்ந்தடைந்தேன்.
ரெண்டாவது நாடகம் ஓரளவுக்கு பரவாயில்ல, காமெடி பண்ணிருந்தாங்க, விக்கி பண்றாங்க.
ஆகட்டும் நண்பா.
நலம்தானே?
நான் நலம்தான், நீர் நலமா என்று.
காலையிலிருந்து காலையில் விடுத்து ஈரேழு பதினாறு உலகத்தை வளவரப்பிட நீங்கள் இந்த நேரத்தில் என்னை நாடி வந்ததால்
எங்க போனாலும் மணி
மீதி எதுவுமே பேரு தெரியல.
மனமகிழ்ந்தடைந்தேன்.
ஆகட்டும்
ஆனந்த் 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 நம்ம கம்பெனி தெரியல. அவன் பார்க்கல எல்லாமே அவன் ஒரு ஆனந்த் தானே. சிவா மட்டும் ஒரு
இல்ல முருகராஜ், ரோஜா அவன்ராஜா ஃபுல்லா இருக்கும்.
சத்திரம் எனது சத்திரம் அன்பயனக்காரனை அன்பயனக்காரனை
இளைஞர் நல்லா இருக்கும். சிவாஜி வந்து சிவாஜி அம்மாண்ட இருக்கான் சிவாஜி
அது மட்டும் அது
நம்ம கிட்ட இருக்கான்.
அருள்
அதான் ஒரு அஞ்சு கம்பெனி சொல்ற அளவுக்கு.
நல்ல நலம்தானே.
நான் நலம்.
இந்த நேரத்தில் என்னை நாடி வந்த சேதி என்னவென்று
ஒன்றுமில்லை. கடைசியாக உன்னை பாடசாலையை பார்த்தது.
நம்ம ஊர்ல வச்சு அந்த
ஆகையால் நீர் நலமா என்று பார்த்துட்டு போகலாம் வந்தேன்.
நம்ம ஊர்ல பெரிய
ஆண்டவருடைய ஆண்டவருடைய கிருபையால்
நலம்தானே?
ரெண்டுமே சரி.
எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆகட்டும் நண்பா துர்வாசா, மிக்க மகிழ்ச்சி.
குறை என்பதையே ஒரு எட்டு மாத்திரம் காண முடியாது.
நான் சென்று வரட்டுமா?
தாராளமாக சென்று வாருங்கள்.
நாராயணம் நாராயணம்.
நண்பா நாரதா, கண்டீர்கள் என்னை கண்டீர்கள் நலனை, ஆனால் சென்றவர் என்ன தயக்கம்?
நண்பா துர்வாசா, மனதில் ஒரு சிறிய சந்தேகம் ஏற்பட்டது.
சந்தேகம் என்பது மனிதனுக்கு தொற்றுநோய் இல்லவா?
உண்மைதான்.
இந்த நேரத்தில் என்னிடம் வந்த சந்தேகம் என்ன?
அது என்ன தெரியுமா?
என்ன?
நீர் அனுதினம் வணங்கக்கூடிய தெய்வம் யார்?
நான் வணங்கக்கூடிய கடவுளோ அந்த ஈசன் முக்கன் பட்ட பரம்பொருள்.
அப்படியா?
ஆமா, நான் வணங்க சிவபெருமானுக்கோ பதினோரு கை, இருபத்தண்டு கண்கள்.
அவருக்கு எத்தனை நேத்திரம்? ஆனால் உமக்கு பதினொன்று பெரியதா, இருபத்தி ரெண்டு பெரியதா?
பதினோரு கண்களை விட இருபத்தண்டு கண்கள் தாழ சிறந்தது என்பது நீ அறியாதா?
அதை நான் அறிந்தேன். ஆனால் அதை அறியாமல் நீர்தான் அந்த முக்கன் படுத்த ஈசனை அனுதினம் வணங்கிக் கொண்டு வாரீர்.
நண்பா எல்லாம் அறிந்தவர்தான்.
நண்பா துர்வாசா. ஆமாம்,
இப்படி பேசப்பட்டதுமா? அந்த ஈசனை நான் வணங்குவது தவறா? அவர் யார்?
மாபெரும் தவறு.
அவர்
அவர் உலகிற்கெல்லாம் படையளிக்கக்கூடிய பரம்பொருள்.
மும்மூர்த்தியே ஒரு மூர்த்தி, உலகெங்கும் படியளக்கும் கர்த்தன் அல்லவா?
ஆமாம், கர்த்தனல்
அந்த ஈசனை நான் வணங்குவது தவற
காளி ஸ்கூலா?
மிகவும் தவறு
காளி
எப்படி சொல்கின்றால் புரியாமல் புதிர்படும் மாபத்தவர்
நண்பா. ஏனென்றால்
பெரிய நேரத்தில் மூணு மணி நாலு மணி
அல்லவா?
உண்மைதான்,
எதை சொன்னால் விளக்கமாக சொன்னால் தானே புரியும்.
தான் வரும் போது
பாமர மக்கள் எல்லாம் முக்கள் படைத்த ஈசனை கூறி தவம் இருந்தால் வரம் கொடுக்கத்தான் தெரியும்.
அவரு தான்.
ஆமா,
ஆனால் அந்த பரமனுக்கு நீ சாபம் கொடுத்தால் நிச்சயம் தீரும் அல்லவா?
அப்போ இங்கே வந்தாருன்னா அவர் தான் வருவார் போல. அவர் தான் வருவார் போல.
உண்மைதான்.
ஆகையால் தான் சொல்கிறேன்,
ஆண்டவனை கோரி பக்தர்கள் தவம் இருந்தால் விரைந்து சென்று கேட்க வரங்கள் அளிக்கக்கூடிய கடவுள் அந்த ஈசன்.
உண்மைதான்,
ஆனால் எனக்கு கோபம் பிறந்தால் அந்த பரமனுக்கே நான் சாபம் அளித்தால் நிச்சயம் அளிப்பார்.
நிச்சயம் படைத்துவிடும்.
ஆமா,
ஆகையால் சொல்கின்றேன், இன்று முதல் கொண்டு நீர் அவரை வணங்கக்கூடாது. அந்த முக்கன் படத்தை ஈசன் உன் பாதத்தை பணிய வேண்டும்.
யார் வணங்க?
ஆமா,
அந்த ஈஸ்வரன் நாம் வணங்கக்கூடாது.
வணங்கக்கூடாது.
அந்த ஈசனான் என்னுடைய பார்த்து வேண்டும்.
உண்மைதான்.
அவர் எப்படி பார்த்து வணங்குவார்?
எப்படி தெரியுமா?
எப்படி
ஏனென்றால் உமக்கோ மூணரை கோடி ரோமம், ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஏழு முறை கோமுடையவர், கல்வியிலே சிறந்தவர், தவோபலத்தில் சிறந்தவர்.
ம்
ஆகையால் தான் சொல்கின்றேன், இன்று முதல் கொண்டு அவர் உன் பாதத்தை பணிய வேண்டும்.
அவர் எப்படி வணங்குவார் என்று கேட்கிறேன்.
அவர் எப்படி வணங்குவார் தெரியுமா? முதலில் அதற்கு நீ எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
நான் எங்கு செல்ல வேண்டும்?
சத்தியலோகம் செல்ல வேண்டும்.
சத்தோடு இருப்பவர் யார்?
சத்தியலோகம் செல்லுனால் என்னுடைய தாய் தந்தை உன் பாதத்தை வந்து பணிவர்.
டேய், என்ன பேச
டேய் கம்முடா.
பேசுறாங்க? ஏன்னா அந்த கூத்து உங்களுக்கு பிடிக்காது. உங்க மேல கோச்சிக்காத, உங்களுக்கு பிடிக்காது, எது எனக்கே தெரியும். அதாவது வந்து நான் வச்சுன்னா ஒரு சினிமா பாட்டு கட்டி பிடிச்சிட்டு என்ன அது உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத கூத்து தான் பேச தந்தவங்க எட்ட பேசு. இது வந்து ஐதீகமான கூத்து. போய் வழி அங்க போய் நிக்க போய் பாரு.
நண்பா, முதலில் சத்தியலோகம் செல்ல வேண்டும்.
என்னை
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய எனது தாய் தந்தை இடத்தில் சென்றால் அவர் இருவரும் உன்னுடைய பாதத்தை வந்து பணிவர்.
மும்மூர்த்திலே முதல் கடவுளாக விளங்கக்கூடிய உன் தந்தை பிரம்மதேவன், ஐந்து மும்மூர்த்த பிரம்மன் உன் தந்தை, மக்களுக்கெல்லாம் கல்வளிக்கும் கலைமகள் தாய், இருவரையும் பார்த்து வணங்க வேண்டும் என்றார்.
எமது தாய் தந்தை. ஆமாம், என்னுடைய தாய் நிச்சயமாக பணிவர்.
அப்படி உன் வார்த்தை கேட்டு சத்துவம் செல்கிறேன்.
செல்லு.
என்னை கண்ட மாத்திரத்தை அவர் என் பார்த்து வணங்கவில்லை என்றால்
வணங்கவில்லை என்றால் அவருக்கு சாபத்தை கொடுத்து விடு.
யாருக்கு சாபம்?
என்னுடைய தாய் தந்தைக்கு.
பெற்ற தாய் தந்தைக்கு நான் சாபம் அளிக்க வேண்டும்.
ஆமாம்,
சவால் வெற்றி எனக்காக இருக்கட்டும்.
ஆகட்டும் நண்பா.
வருகிறேன்.
துர்வாச புறப்பட்டு வருகிறார். சற்று நேரம். இரண்டாவது நீ எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
இரண்டாம் உலகம் எங்கு செல்ல வேண்டும்?
ஏன் ஏன்டி போயிட்டு
கைலாயம் செல்ல வேண்டும்.
இதுவரை ஈசனை நான் வணங்கி வந்தேன்.
ஆமாம்
ஆனால் இனிமேல் கண்டத பரமன்
அது போடு, நான் போயிட்டு
ஏய் பட்டா உக்காரியா
என்னுடைய
போயிட்டு
ஏந்து.
பரமன் என்னுடைய பாத்திரம் பணி வேண்டும்.
ஆமாம்,
அப்படி அனுமன வணங்க மறுத்தார்.
வணங்க மரத்தால் அவருக்கும் சாபத்தை கொடுத்து விடு.
அப்படியே செய்து முடிக்கின்றேன்.
ஆகட்டும், புறப்பட்டு வா
வருகிறேன்.
அத்து போடு
நண்பா. துர்வாசா, மூன்றாவது எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
என்ன எதுவும்
எங்கு?
வைகுந்தம் செல்ல வேண்டும்.
வைகுந்தம் போவன் நமோ நாராயணன்.
என்னுடைய தாத்தாவாக விளங்கக்கூடிய நமோ நாராயணன்
சின்ன காம்பவுண்ட்
அங்கே சென்று அந்த நாராயணனை நான் சந்திக்க வேண்டும்.
பாதத்தை பணிகிறோம். ஆமா,
ரோடு கரெக்டாக காம்பவுண்டு வீடு காம்பவுண்ட் நேரம்
அவனை என் பார்த்தவனை உங்களைத்தான்.
மனமரத்தால் அவருக்கும் சாபத்தினை கொடுத்தீரே,
காம்பவுண்ட் மாரி இருந்துச்சு.
நீ வந்த வேலை முடிந்ததா?
இதே மாதிரி காம்பவுண்ட்
நீ
நன்றாக முடிந்தது.
காம்பவுண்ட் உட்காந்து
தாராளமாக சென்று வா.
போயிட்டு வருகிறேன். நாராயணன் நாராயணன்.
என் வச்சியா இதெல்லாம் குழந்தை ஒன்று வீழ்ச்சி
ஐயா,
இதுவரை என் பெருமை நான் அறியாமல் உரையிருந்தேன்.
மேல அதில் இதுல காராசு துணுக்குதுங்க,
ஆமா,
ஆனால் நண்பன் வந்தான் நல்லதொரு வாய் சொல்லிக்கின்றான்.
மிச்சம் துணுக்குதுங்க. வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம்.
உலகெங்கும் உம்முத்துடன் நானே சிறந்த கடவுளா வாழ வேண்டும்.
பெரிய கடவுளை நீங்கதான் என்று உரைத்துட்டு சென்றார்.
அப்படி என்றால் முதல் உலகை செல்ல வேண்டும், சந்திர செல்ல வேண்டும்.
சக்தி லோகம். புறப்பாடு.
புறப்படுவோம்.